பிள்ளைகளுடைய படிப்புக்காக, பிள்ளைகளுடைய அக்கறைக்காக ஒரு செலவுகள் செய்ய வேண்டிய சில நிலைகள் ஏற்படலாம். சுப செலவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம். ஏன்னா எட்டாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். இதுதாங்க திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். இந்த கிரக அமைப்பு தான் திடீர் யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அமைப்பையும் கொடுக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு அப்படிங்கிறப்போ இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமா இருக்கும். எங்க நாங்களே வந்து வச்சு செஞ்சுட்டு இருக்காரு சனி பார்வையில நாங்க மாட்டிட்டு இருக்கோம். பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்காரு. ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதமே வந்து உங்களுக்கு பிறக்கிறதே வந்து மீனத்துலதான் சந்திரன் சஞ்சாரிக்கிறார். சந்திரன் கூட இருக்கக்கூடிய சனி. அப்ப உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கு. எப்பயுமே எந்த முடிவெடுத்தாலும் ஒரு குழப்ப நிலை இல்லாம இருக்காது. பட் ஆனா அதுல வந்து கொஞ்சம் மாற்றங்கள் அப்படின்றது வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்தால் உங்களுக்கு கெட்டதை செய்ய போறது கிடையாது. நிறைய எது செஞ்சாலும் தடை தாமதமா இருக்கும். லேட், அதாவது ஒருத்தனுக்கு செஞ்ச உடனே ரிசல்ட் கிடைக்குதுல்ல, நமக்கு உடனே ரிசல்ட் கிடைக்காது. ஸோ அந்த ரிசல்ட்டுக்காக நம்ம கொஞ்சம் காத்திருக்கணும். மெனக்கிடல் அதிகமா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பயணம், நிறைய ஆன்மீகத்தில் வெளியில போயிடுறதுக்கான சூழ்நிலைகள் அமையும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும் இந்த காலகட்டத்துல. நமக்கு வந்து அம்மாவுடைய உடல்நலத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த டைம் பீரியட் ரொம்ப நல்லா இருக்கும்.